வணக்கம் ஜோரன்பரளி திருமணம் மற்றும் காதல் பொதுவாக மனிதர்கள் எல்லாமே இந்த ரெண்டு விஷயங்களையுமே கடந்து வந்தது ஆகும் ஆனால் இந்த திருமணம் காதல் அப்படிங்கிற விஷயங்கள் பொதுவான வகையில் இருந்தாலும் கூட மனிதர்களுக்கு இது சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்குது அதாவது விஷயம் என்னமோ தான் ஆனா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளும் தான் இருக்கும் இந்த எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்பை ஆகுதா இல்லையா அப்படிங்கறத பொறுத்துதான் அந்த விஷயங்கள் அதாவது திருமணம் மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஃபெயிலியரா அப்படிங்கறது டிசைட் ஆகுது சோ இந்த பதிவுல நம்ம இதை பத்தி பார்க்க போறோம்னா ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த திருமண வாழ்க்கை மற்றும் காதல் சார்ந்த விஷயங்களில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் மற்றும் அவங்களுக்கு அது சார்ந்த அந்த வாழ்க்கை நிலை எப்படி அமையும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலான நிலைகளை பார்க்க போகிறோம் அண்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன் மெயினாக எல்லோரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா ராசிக்கு பொருந்துமா லக்னத்துக்கும் பொருந்துமா அப்படிங்கிறது தான் இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராசிகளை பேஸ் பண்ணி தான் லக்ன விஷயங்கள் அனைத்தையுமே ராசியை பேஸ் பண்ணி தான் இருக்கும் சரிங்களா நீங்கள் ராசியை பேஸ் பண்ணி சொல்கிறதுனால இங்க சொல்லக்கூடிய மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தான் இருக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது தான் இருக்கும் இங்க வந்து ஜென்ரலாக அவங்க அவங்களுடைய ஆசி நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்லும் அது வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படிங்கறதெல்லாம் அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் சொல்லும் ஸோ அப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு புரிதலுக்காக முதல்ல அவங்கவுங்களுடைய தேவைகள் நிலைகள் என்ன அப்படிங்கறதே புரிஞ்சுக்கலாம் மேஜராக இன்றைக்கி பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் இதுவும் ஒன்று ஏன்னா மற்றவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டியதாக இருக்கும் அவங்களுக்கு வேணுமா இல்லையா பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் மற்ற எல்லோரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களும் செய்வாங்க ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய உண்மையான நிலை என்ன தேவை என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு இங்கே புரிஞ்சுக்கலாம் ஆனால் அதே மாதிரி தான் இது அவங்களை பற்றி மட்டுமில்லை அவங்களுடைய பார்ட்னர்ஸை பற்றியும் இதே மாதிரி புரிஞ்சுக்கலாம் ஸோ அவங்களுடைய ராசி படி அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்க முடியும் ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மன ரீதியான ஒரு புரிதலுக்கான பதிவு தான் ஏன்னா திருமணமாகட்டும் காதல் விஷயங்களாகட்டும் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா இரு மனங்கள் சங்கமிக்கக்கூடிய இடம் ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அவரவர்களுடைய மனம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை தான் பிரதிபலிக்கும் மனசு திருப்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாமே திருப்தி அடைஞ்சிடும் அப்படின்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க அது நிதர்சனமான உண்மையும் கூட இன்றைய காலகட்டங்களில் ஏகப்பட்ட பிரிவினைகளுக்கு முக்கிய காரணமே இந்த மனம் ஒத்து வரல அப்படிங்கறது தானே மனம் ஏன் ஒத்து வரலன்னா மன ரீதியான புரிதல்கள் இல்லை அப்படிங்கறதுனாலதான் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க நம்மளும் யோசிக்கிறது இல்லை நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னு அவங்களும் யோசிக்கிறது இல்லை என தெரியறதில்லை இதுதான் விஷயம் இந்த பதிவினுடைய நோக்கம் ராசி ரீதியாக அவங்க அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லும் அது இன்னொரு பொதுவான ஜோதிட தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லாருக்கும் தன்னை மாதிரியே தன்னுடைய லைஃப் பார்ட்னரும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க அதாவது ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும் தன்னை மாதிரி அவங்களும் யோசிக்கணும் தன்ன மாதிரி அவங்கள எல்லாம் செய்யணும் எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி பேரலாம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க பட் நிதர்சனம் அப்படி இருக்கிறது இல்லை ஜோதிட ரீதியாகும் அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை ஜோதிடத்துல இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னாலே ஏழாம் பொருத்த தான் பார்ப்பாங்க ஏழாம் இடத்தை மெயினாக பார்க்கணும் அதான் திருமண களத்தர் ஸ்தானம் அப்படின்னு சொல்றது இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது அது நமக்கு அப்படியே ஆப்போசிட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி இந்த வார்த்தைகளை சொல்லி கேள்வி எனக்கும் அவங்களுக்கு ஏழாம் பொருத்தம் பா ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறது நேர் ஆப்போசிட் தான் ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜோய ரத்து ஏழாம் பொருத்தத்தம் குறிக்குது அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையுமே தனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான் வாழ்க்கை துணையாக பார்ட்னஸ்ஸாக அமைவாங்க ஆனால் இங்கே எல்லோருடைய எதிர்பார்ப்பும் என்னன்னா ஒரே வேவிலந்தில் இருக்கணும் ஒரே மாதிரி இருக்கணும் என்ன மாதிரியும் இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்குது பட் இந்த இந்த எதிர்வீன அமைப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்ல ஒரு பேலன்ஸ் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொதுவாக இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அது வேற இது வந்து முழுக்க முழுக்க மனம் சார்ந்த விஷயங்களோட போயிடுது இந்த திருமணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை இது வந்து ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி நிறைய கமிட்ஸ்மெண்ட் சொசைட்டி நல்லது கெட்டது மான அவமானம் அப்படின்னு பல விஷயங்களை உள்ள அடக்கியதாக அது அமைஞ்சிருக்கும் ஸோ அப்படி இந்த திருமணம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில அத்தியாவசியம் நிறைந்தது மட்டுமல்ல ரொம்பவுமே அதிகப்படியான முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அது அமையுது ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஏழாம் பொருத்தத்தை தான் நம்ம கொடுக்குறோம் எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்பில் அவங்கவுங்களுடைய பேலன்ஸை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க நல்லா அக்ரெஸிவாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அவங்களுக்கு அது அப்படியே ஆப்போசிட்டான ஒரு ஆள் தான் லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க இப்போ லைஃப் பார்ட்னர் வந்து கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிறவங்களாக தான் இருப்பாங்க எல்லாத்தையுமே தள்ளி போட்டு தள்ளி போட்டு எதுலேயுமே ஒரு கேர் இல்லாமல் அப்படியே அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க இது எதுக்காக இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் இந்த பேலன்ஸ் நிறைய தரம் ஏன்னா ஒருத்தர் வந்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆக்டிவாக அக்ரெசிவாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள சார்றவங்களும் அதே மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து எடிரத்தியில் என்ன ஊற்றுற மாதிரி ஆகிடும் ஒரு கண்டிஷனே இல்லாமல் லிமிட்டே இல்லாமல் லெவலுக்கு மேலே அது வந்து பஸ்ட் ஆகிடும் இப்போ ஒரு வேலை இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க மந்தமாக இருக்காங்க எல்லாத்தையுமே டேக்கிட் ஈஸியாக எதையுமே கேர் பண்ணிக்காமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்காங்கன்னு வைங்களேன் இப்போ அவங்களுக்கு அவங்கள ஒருத்த மாதிரியே ஒருத்தங்க செய்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய லைஃப் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போய்டும் லெவலுக்கு மேலே யாருமே எதுவுமே செய்யவே முடியாது செய்யணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது லைஃப் எங்கே போயிக்கும் டாக் சைடில்க்கும் ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக சூனியமாயிடும் ஸோ இப்போ இந்த ரெண்டு நிலையுமே பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா தான் அது ஓவர போயிடக்கூடாது அதே ஓவராக ஓவரா டம்ப்பும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு நிலைகளும் சேர்க்கப்படுது அதனால இந்த திருமணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க இது வந்து வாழ்க்கையினுடைய பேலன்ஸ் நிலையை குறிக்கக்கூடியது கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும் வாழ்க்கையினுடைய நல்லது கெட்டதுகளை சமன்படுத்துவதற்காக அதனுடைய அமைப்பே அப்படித்தான் அமைஞ்சிருக்கு பட் அதே நேரம் அது அப்படி இருந்தாலும் கூட சமன்படுத்தக்கூடிய நிலைகளில் அது உடன் இருப்பவங்களுடைய தேவைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் ஸோ முழுசாக பூர்த்தி செய்யாது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூர்த்தி செய்யும் அதாவது இங்கே வந்து சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறது விஷயம் கிடையாது சமன்படுத்துதல் அப்படிங்கிற நிலைகளில் அது ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும் அந்த விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய சில எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகும் ஸோ இந்த புரிதல் இருந்துடுச்சு அப்படின்னா இந்த திரும்ப நான் வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும் அப்படி இல்லாமல் பட்சமாகவே எல்லாத்தையும் யோசித்தாங்க அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு பிரயோஜனமே இருக்காது அதாவது இங்கே நான் சொல்ல வர்றது சரி தவறு நல்லது கெட்டது அப்படின்னால எதுவும் பேச இப்போ அந்த புரிதல்கள் இல்லாத பட்சத்தில் அங்கே அவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாலும் என்ன தான் சொல்லிட்டு இருந்தாலும் இல்லை நினச்சிட்டு இருந்தாலும் அதெல்லாமே வந்து அதில் வந்து எந்த ஒரு அர்த்தமும் யூஸும் கிடையாது அப்படிங்கிற நிலைகளாக தான் போய்கிட்டு இருக்கும் ஸோ இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்களை இப்படி புரிஞ்சுக்கோங்க எல்லாமே நான் வந்து ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் சொல்லியிருக்கேன் ஏன்னா ஜோதிடத்தில் மொத்தமாக பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது அதில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இதில் எந்த கட்டம் வேணாலும் வச்சுருக்கேன் எதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தான் இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேலன்ஸு நிலையை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த அமைப்பு சிலருக்கு இன்னொரு டவுட் வரும் என்னென்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ராசி தான் அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரே ராசியாக இருக்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒரே மாதிரி இருக்கும் பட் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்காது அவங்க ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் இருப்பாங்க இவங்க ஒரு விஷயத்துல தான் ஃபோக்கஸ் பண்ணிருப்பாங்க இந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாருங்கள் ஒரே மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க அவங்க பேசுகிறது அவங்க அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து ஆனால் அவங்களுக்குள்ளேயே அது ஒரு செயலாக கொண்டுட்டு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா கொண்டுட்டு போக ஒரு ஸ்ட்ராஜடியாக மாற்றிடுவாங்க பிளான் பண்ணும்போதெல்லாம் ஒரே மாதிரி தான் இது ஏன் செய்யும்போது இப்படி சொதப்பது ஏன் செய்யும்போது இவங்க மட்டும் இப்படி மாறுறாங்க அப்படின்னு குழப்பமாக தான் இருக்கும் ஸோ இந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்களுக்கு ஸோ உங்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி வேலை செய்யும் ஸோ உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம் மன ரீதியான தேவைகள் பூர்த்தி ஆகும் பட் ரியல் லைஃப்பில் கொஞ்சம் காண்ட்ராவசியாக தான் அது வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களால் அது வந்து கொஞ்சம் காண்ட்ராவசியாக தான் இருக்கும் பட் திருப்தியான ஒரு நிலை இருக்கும் ஏன்னா எதிர்பார்ப்பது ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் ஒரே வேவ் லென்த்தில் அவங்க தான் ட்ராவல் பண்ண முடியும் இப்போ ஒரே வேவ் லென்த்தில் ட்ராவல் பண்ணது நல்லது அப்படின்னு நீ நினைக்கலாம் பட் இது எப்படின்னா பாசிட்டிவ்லையும் அப்படி தான் இருக்கும் நெகட்டிவ்லையும் அப்படி தான் நல்ல நேரம் வரும்போதும் ரெண்டு பேத்துக்கும் நல்ல விஷயமா இருக்கும் கெட்ட நேரமாக கெட்டதும் ரெண்டு பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் தாக்குப்பிடிக்கவே முடியாது ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்குது அப்படிங்கும்போது போது அவங்களுடைய நிலைகள் இதுதான் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களாக இருக்கும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக போயிட்டு இருக்கும் நீ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அடி மேலே அடியா விழுகும் எப்படி சமாளிக்கிறதுனே புரியாதான ஓடும் ஒருத்தர் அனுசரித்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்பாங்க ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை ஒன்றும் கிடையாது லைஃப்ல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து அனுசரித்து இருக்கணும் அவ்வளோதான் ஸோ இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம் சிம்ம ராசி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்போவுமே ரொம்பவுமே ஜென்யூனான பர்சனாக இருப்பாங்க ஸோ இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனும் அந்த ஜென்யூனிட்டி தான் இவங்கக்கிட்ட இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக வேலை செய்யாது ரொம்பவுமே ப்ராக்டிக்கலான ஆட்களாக தான் இருப்பாங்க அதே நேரம் இவங்க வந்து ரொம்பவுமே ராயலாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம் விரும்புவாங்க பொறுப்போடு செயல்படக்கூடியவங்களும் கடமை ஆற்றக்கூடியவங்களையும் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்தவை அதனால் இவங்க வந்து எப்பவுமே வந்தலி எலித்தோற்றத்தை பார்த்து முடிவு பண்ணுறது கிடையாது அவங்க அவங்களுடைய உண்மையான கெப்பாசிட்டி என்ன தான் அவங்க பார்ப்பாங்க அதற்கு அவங்க உண்மையிலேயே தகுதியாக அவங்க இருக்கிறாங்களா உண்மையாக நடந்து கொள்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் அவங்க மெயினாக பார்ப்பாங்க ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க கெட்டவங்க சின்னவங்க பெரியவங்க சரி தவறு இந்த மாதிரி எந்த ஒரு பேதமும் கிடையாது யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும் ஆனால் தங்கிட்ட அவங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்கக்கிட்ட ஒரு இடம் இருக்கும் அப்படி இல்லாதவங்களுக்கு இடம் கிடையாது அது யாராக இருந்தாலும் சரி அது என்ன மாதிரியான உறவுமுறைகளாக இருந்தாலும் சரி அது அப்படி தான் இருக்கும் நார்மலாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவு அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க அவங்களால் என்ன முடியுதோ அவங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை செஞ்சுக்குவாங்க இல்லைன்னா யார்கிட்ட எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிற நுணுக்கமும் அவங்களுக்கு தெரியும் ஸோ அதை வைத்து கூட எல்லா விஷயங்களும் அவங்க மேனேஜ் பண்ணிடுவாங்க மற்றபடி தானாக போத்தவங்ககிட்ட உதவி கேட்கறது இல்லைனா கருத்துக்களை பரிமாறுறது இந்த மாதிரியான விஷயங்களை கூட இங்கே அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க எதாக இருந்தாலும் தானே எல்லாத்தையும் செய்யணும் தன்னுடைய மேற்பார்வையில் எல்லாமே இருக்கணும் தன்னுடைய கண்ட்ரோல் வந்து எல்லா காரியங்களும் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க ஸோ இந்த காதல் விஷயங்கள் திருமண வாழ்க்கையிலும் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் இவங்க அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்க இவங்ககிட்ட எப்போவுமே ஒரு டாமினன் பவர் இருக்கும் அவ்வளோ சீக்கிரம் இவங்க வந்து மற்றவங்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க சுதந்திர மனப்பான்மை இவங்கக்கிட்ட அதிகம் உண்டு தனித்து செயல்படத்தான் முற்படுவாங்க ஸோ ஒரு பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் தேவைப்படுறது கிடையாது தன்னால் எப்பவும் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடும் நம்பிக்கையோடும் இவங்க வந்து வாழக்கூடியவங்க ஸோ அவ்வளோ சீக்கிரம் இவங்களுக்கு மற்றவங்களோட உதவிகள் அப்படிங்கிறது தேவைப்படுறதில்ல ஸோ அதனாலேயே இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் எமோஷனல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை ஆனால் அதே நேரம் தனக்கு ஒருத்தவங்க உண்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்காக இவங்க எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுக்கவும் தயாராக இருப்பாங்க இப்போ இதுதான் வந்து இவங்களுடைய காதல் உணர்வே ஸோ இவங்களுடைய மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் இவங்களுக்கும் உண்மையாக நேர்மையாக இருக்கணும் அண்ட் இவங்களை பற்றி மட்டும்தான் அதை பேசணும் கேர் பண்ணிக்கணும் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் அவங்ககிட்ட இருக்குது எப்போவுமே இவங்களுடைய புகழ் பாடிக்கிட்டே இருக்கணும் இயற்கையாகவே புகழுக்கு ம எப்பவுமே புகழுக்கு மனம் மயங்கக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்த புகழ்ச்சியெல்லாம் பாடினாலாம் செட் ஆகாது அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க இவங்ககிட்ட நேர்மையாக இருக்கணும் பட் அதே நேரம் இவங்களுக்குண்டான அந்த மதிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இவங்களுடைய புகழ் பாடிக்கிட்டே இருக்கணும் இதுதான் இவங்களுடைய எதிர்பார்க்கு அப்படிப்பட்ட நபர்களை எக்காலத்திலும் இவங்க வந்து கைவிட மாட்டாங்க என்ன நடந்தாலும் சரி எப்பேற்ப சூழ்நிலைகள் எந்த மாதிரியான சங்கடமான காலகட்டங்கள் எதுவானாலும் சரி அவங்களுக்கும் சேர்த்து இவங்களே யோசனை பண்ணி எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு தன்னுடைய பாதுகாப்பிலும் தன்னுடைய அரவணைப்பிலும் எப்பவுமே வச்சுப்பாங்க ஆனால் அதற்கு அவங்க தகுதியானவங்களாக இருக்கிறாங்களா எப்பவுமே ஒரு சோதனைகள் வந்து போய்கிட்டே இருக்கும் ஒன்ஸ் இவங்க இடம் மட்டும் போதும் அப்படிங்கிறதும் கிடையாது எப்பவுமே அவங்களுடைய அந்த நன்றி இவங்களுடைய விசுவாசத்தையும் வந்து இவங்கக்கிட்ட காமிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அதுதான் இவங்கக்கிட்ட நம்ம நிரூபிச்சிட்டோம் அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி சும்மாலாம் இருக்க முடியாது ஸோ அது வந்து எப்பவுமே தான் இருக்கணும் லைஃப் மாதிரி ஒரு நன்றி உணர்வையும் இவங்ககிட்ட வந்து தொடர்ந்து காமிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க ஸோ அது எப்போ கட் ஆகுதோ இவங்களும் வந்து இவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து விலகிடுவாங்க அதனால் ஒன்ஸு அதான் திருபி சாச்சி அப்புறம் என்ன அப்படிங்கிற கணக்குகள்லாம் கிடையாது எப்போவுமே இருக்கணும் அது இருக்கிற வரைக்கும் இவங்களும் அவங்களுக்கு உண்டான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்க அந்த ஒரு காதல் உணர்வு புரிந்துணர்வு இதெல்லாம் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும் எப்போ அது பிரேக் ஆகுதோ இவங்களும் பார்த்திங்கன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து விலகிடுவாங்க அதே போல் சிம்மராசிக்காரங்க வந்து எதையுமே விட்டு கேட்கவே மாட்டாங்க அவங்களுக்குள்ள ஆசாபாசங்கள் எல்லாமே இருக்கும் இனிமேல் என்ன சொன்னப்போனா சிம்மராசிக்காரங்க ரொம்பவுமே சென்டிமெண்டான ஆட்கள் தான் பட் இவங்க வந்து சென்டிமெண்ட்டில் விருப்பம் வைக்க மாட்டாங்க ஆனால் தனிப்பட்ட முறையில் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களை நிறையவே அறிவாங்குவாங்க ஏன்னா அது சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஏகப்பட்ட தாக்கங்களும் இயக்கங்களும் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஆனால் பிரச்சனை என்னென்னா இவங்க எதையுமே வாங்க தொடர்ந்து இவங்க சொல்லவே மாட்டாங்க இவங்களோட மனசில் என்ன இருக்குது அப்படின்னு மற்றவங்ககிட்ட வெளிப்படையாக காமிச்சிக்கவும் மாட்டாங்க எவ்வளோ நம்பிக்கை கூறியவங்களாக இருந்தாலும் சரி அதை ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது ஆனால் அதுக்கு பதிலாக இவங்க சொல்லாமலே அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க இது ரொம்பவுமே கஷ்டமான விஷயம் தான் ஆனால் இந்த ராசியினுடைய அமைப்பு அப்படி தான் இருக்கும் ஏன்னா இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும் அப்படின் தான் எதிர்பார்க்கும் அவ்வளோ சீக்கிரம் யாரும் நம்பாது எதற்காக ஏற்றுக்கொள்ளவும் செய்யாது ஆனால் அவங்களுக்கும் ஏக்கம் இருக்கும் தேவைகள் இருக்கும் பட் என்னென்னா அவங்க வந்து வெளிப்படையாக இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு நம்பிக்கைக்கு உரியவராக அவங்க மாறும் பட்சத்தில் சின்ன சின்ன விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணிப்பாங்க அவங்களுக்குள்ளே மட்டும்தான் எல்லா விஷயங்களுமே இருக்கும் அதனால் பெரும்பாலும் இவங்களுடைய காதல் வாழ்க்கையாகட்டும் திருமண வாழ்க்கையாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரட்டாக தான் போகும் அதாவது வெளிப்படையாக எதுவும் இருக்காது வெளியில் பார்த்துட்டு இவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு யார் வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம் ஆனால் உண்மையிலே நிதர்சனமான வாழ்க்கையில் எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஆனால் இவங்களுக்கு வந்து பொய் சொன்னால் பிடிக்காது காலம் தாழ்த்தி நேரம் தாழ்த்தி வேலை செய்கிறவங்களை பிடிக்காது சிலரெலாம் பார்த்தீங்கன்னா க்யூட் அப்படிங்கிற பேரில் அதிக பிரசங்கித்தனமாக சில விஷயங்கள்லாம் செய்யும் அந்த மாதிரி நாட்களில் உங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது ஆனால் வெளில காட்ட மாட்டாங்க நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு போவாங்க பட் உண்மையிலேயே உங்களுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது ஏன்னால் சிலரெல்லாம் பார்த்திங்கன்னா வாலண்டியராக கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற முறையில் அவங்களாம் தானாகவே சில விஷயங்களை கிருக்குத்தனமெல்லாம் செய்வாங்க அது சிலருக்கெல்லாம் ஒத்து போகும் அதை அக்செப்ட் பண்ணுவாங்க சிரிப்பாங்க ரசிப்பாங்க பட் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அது பேருக்காக அதை பற்றி சிரிப்பாங்கள் இல்லாமல் அவங்களுக்கு தெரியும் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே கேஷ்வலாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஸோ இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்பவுமே ஜோக்கர் மாதிரி தான் தெரியும் பெருசாக தான் இவங்களுக்கு செட்டாகிறது இல்லை பட் அதுக்கு பதிலாக நல்ல ரெஸ்பான்சிபிளாக இருக்கக்கூடிய ஆட்கள் கடமை சைடு இவங்களே பொழுதுக்கும் கொஞ்சம் பாராட்டணும் அப்படிங்கிறதா கிடையாது அவங்க வேலைகள் அவங்க கரெக்டாக செஞ்சாலே போதும் இவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கிடலாம் முக்கியமாக இவங்ககிட்ட உண்மையாகவும் நேர்மையாகவும் வந்துவிட்டு அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும் நிறைய சிம்மராசிக்காரங்களெலாம் பார்த்திங்கன்னா வீட்டை எதிர்த்துட்டு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க சிம்மராசிக்காரங்கள் இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது கைக்கோணும் நூற்றிக்கு எண்பது பர்சன்டேஜ் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காதல் வாழ்க்கையில் திருமணம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது பெரும்பாலும் இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கொஞ்சம் எதிர்ப்பாக போய் தான் திருமணமே பண்ணியிருப்பாங்க ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் தான் இவங்களுடைய காதலர்கள் அந்த அளவுக்கு இவங்களுக்கு உண்மையாக அவங்க நடந்திருப்பாங்க ஸோ அதனுடைய தாக்கமாக அவங்க கைவிட்டாலும் விடலாமே தவிர நான் அவங்கள கைவிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க பிடிவாதமாகவே இருப்பாங்க ஸோ அங்கே வந்து இவங்களுக்கு அந்த ஏழை பணக்காரன் நல்லவங்க கெட்டவங்க அப்படி இப்படின்னு எந்த ஒரு பேதமும் ஏற்படுறதில்ல ஸோ அதனால தான் நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காதல் சார்ந்த விஷயங்களில் அதீதமான ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படுது என்ன அப்படின்னா இவங்களுடைய காதலர்கள் அந்த அளவுக்கு இவங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்துட்டு வருவாங்க இவங்க சொன்னால் அவங்க எதாக இருந்தாலும் கேட்டுப்பாங்க இப்போ இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து ஆளுமை திறன் அப்படிங்கிறது இருக்கிறதுனால இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிறது கிடையாது மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணி தான் பழக்கும் ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் இவங்களுக்கு காதல்களாக வரும்பொழுது அந்த நபர்களை இழப்பதற்கு இவங்க தயாராக இருக்கிறது இல்லை ஏன்னா பெற்றோர்கள் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் கண்டிப்பு அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும் அந்த கம்பேரிஷன் வரும்பொழுது காதலராக பெற்றோரா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு காதலர்கள் தான் விஷயம் ஏன்னா எல்லா விஷயங்களும் அவங்க அணுகி போயிடுறாங்க அனுசரித்து போயிடுறாங்க அதனால் பெற்றோர்கள்ட்டே இங்கே எப்போவுமே மெஜாரிட்டியாக இருக்க முடியாது ஆனால் தன்னோட லபர் இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட இவங்க மெஜாரிட்டியாக இருக்க முடியும் அந்த ஒரு ரீசன்னாலே இவங்க வந்து அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகம் கொடுப்பாங்க அண்ட் வாழ்க்கை துணை கிட்டேயும் கிட்டத்தட்ட அப்படி தான் ஸோ சிம்பிளாக சொல்லணுன்னா யார் இவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்களோ மதிப்பு மரியாதை அதிகம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இவங்க அதையே திருப்பி செய்வாங்க அது காதலர்களாகட்டும் கணவன் மனைவி உறவுகளாகட்டும் இல்லை பெற்றோர்களே ஆகட்டும் யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இவங்க ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க இதுதான் சிம்பிளான விஷயம் அண்ட் ஜென்ரலாக ராசி ரீதியாக பார்க்கும்பொழுது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காதல் வாழ்க்கையாகட்டும் திருமண வாழ்க்கையாகட்டும் கொஞ்சம் காண்ட்ரவசியான நிலைகளில் தான் இருக்கும் அந்த சிம்ம முழுவதுமாக யாராலையுமே திருப்திப்படுத்தவே முடியாது அண்ட் இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களாலும் யாராலையும் முழுமையாக திருப்திப்படுத்த முடியாது ஸோ இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பார்த்திங்கன்னா இருவருக்குள்ளேயுமே வித இயக்கம் அப்படிங்கிறது பேலன்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அண்ட் நிறைய விஷயங்களில் குணாதிச பேதங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் ஏதோ ஒன்று ரெண்டு குவாலிட்டிஸ்க்காக தான் ஒருத்தங்களை இவங்க அக்செப்ட் பண்ணுறாங்களோ இல்லாமல் முழுவதுமாக அவங்களை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற காரணம் எங்கேயுமே வராது அதனால் குணாதிசய பேதங்கள் அப்படிங்கிறது இவங்களுடைய காதலுக்கும் சரி கணவன் மனைவி உறவுகளுக்கும் சரி நிறையாவே இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அண்ட் சிலரெல்லாம் பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரங்களே ரொம்ப ஈஸியாக ஏமாற்றக்கூடியவங்களும் இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க ரொம்பவுமே ஸ்ட்ரெட்டு கோபக்காரங்க பிடிவாதக்காரங்க அப்படி இப்படின்னு என்ன வேணாலும் சொல்லலாம் ஆனால் ஈஸியாக ஏமாறக்கூடியவங்களும் இந்த சிம்ம ராசிக்காரங்க தான் என்ன ரீசன்னால் இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் நம்புறதில்லை ஆனால் ஒன்ஸ் நம்பிட்டாங்க அப்படின்னா கண்மூடித்தனமாக நம்ப ஆரம்பிச்சிடுவாங்க ஸோ இதை வந்து மற்றவங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு உண்டு ஸோ அதனால் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள் இழப்புகள் அப்படிங்கிறது இருக்கும் குறிப்பாக இந்த காதல் விஷயங்கள் திருமண வாழ்க்கையிலும் கண்டிப்பாக இருக்கும் அதனால் ஃபுல் சாட்டிஸ்ஃபிகேஷன் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே முடியாது சும்மா அப்படி இப்படின்னு தான் இருக்கும் பட் அதுவே இவங்களுக்கு வந்து போதுமானதாக தான் இருக்கும் சிம்பிளாக சொன்னால் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடமை கடமை கடமையே கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஸோ இவங்களை ஆசுவாசப்படுத்தவும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணவும் ஒரு நபர் தேவை அப்படிப்பட்ட ஒரு ஆட்கள் தான் இவங்களுக்கு பார்ட்னர்ஸாக வருவாங்க இந்த சிவராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையாட்டம் திருமண வாழ்க்கையாட்டம் அதிகமாக பிரச்சனை அதிகமாக புலம்பக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுடைய பார்ட்னர்ஸை அவங்க கடிந்து கொள்வாங்க எப்படின்னா இவங்களால எனக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவங்களுக்கு கிடையாது எதுலேயுமே அக்கறை கிடையாது அவங்களுக்கு எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க சோம்பேறிகளாக இருக்காங்க அப்படின் தான் அவங்க கணிஞ்சிக்குவாங்க ஏன் அப்படின்னா அதுதான் இவங்களுடைய பேலன்ஸ் அமைப்பு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கடமையினுடைய உச்சநிலையில் இருப்பாங்க ஸோ அவங்களுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கடமை பெருசாக நினைக்காதவங்க சும்மா பொழுதுபோக்காக இருக்கக்கூடியவங்க பெருமைக்காகவும் பேருக்காகவும் சும்மா ஏனோதான செய்யக்கூடியவங்க தான் அவங்களுக்கு பெரும்பாலும் அமையிறாங்க இந்த வகையில் குணாதிசய பேதங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும் பட் இதை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் அவங்களுடைய வாழ்க்கை நிலை சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி குணாதிசயங்கள் இருந்தாலும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போய்ப்பாங்க பட் ஒரு சிலருக்கு அந்த மாதிரி அமைகிறது கிடையாது அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை காதல் வாழ்க்கையில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வேண்டா வகுப்பாக வாழக்கூடிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு ஏற்படும் சுருக்கமாக சொன்னால் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் விரும்புறது ரெஸ்பான்சிபிலிட்டியை தான் அண்ட் கேர் அண்ட் அஃபெக்ஷன் இருக்கும் பட் எல்லாமே ரொம்ப லிமிட்டட் எடிஷன் அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும் அதனால் எதுலேயுமே ரொம்ப இறுக்கி பிடிச்ச இருக்காதிங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அப்போ தான் லைஃப்பை வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக மூவ் பண்ண முடியும் நன்றி வணக்கம் வளமுடன்